சங்கீதம் டுவெண்ட்டி ஃபோர் ஒன், பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையவை. டுவெண்ட்டி ஃபோர் டூ, ஏனெனில் அவரே அதை கடலுக்கு மேலாக அஸ்திபாரப்படுத்தி அதை நதிகளுக்கு மேலாக ஸ்தாபித்தார். பூமி அதான் ஏசப்பா தான் ஓனர்ப்பா, சிம்பிளாக புரிஞ்சுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஒன் சங்கீதம் twenty four one twenty four two, ஏசப்பா தான் ஓனர். சரி, நம்ம ஓனர்னு சொன்னால் எப்படி நம்ம லைஃப் இருக்கும்? நம்ம ஓனர்னு சொன்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது எப்படி உதாரணம், நம்ம ஓனர்னு சொல்கிறது எப்படி தெரியுமா? கரும்பை வாங்கி அதை க்ளீன் பண்ணி நம்ம பல்லால் கடிச்சு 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 பல்லெல்லாம் குத்தி வாயில் ரத்தம் வந்து அந்த கரும்பை சாப்பிடுவோம். அதை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அந்த மாதிரியான ஒரு கஷ்டத்தோடு இருப்போம். கர்த்தரை ஓனர் ஆக்கினா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்? கர்த்தரை ஓனர் ஆக்கினா கரும்பு ஜூஸ் மாதிரி இருக்கும். அவர் மேலே நம்மளுடைய பாரத்தை, நம்மளுடைய அவரை ஓனராக்கும்போது அவர் நமக்காக சிலுவையில் அரித்து மரித்து அடக்கப்பட்டு பாதாளத்தில் இறங்கினார் அல்லவா? அந்த கரும்பு சாறானது, இப்போ கடையில் போய் பத்து ரூபா கொடுத்து கரும்பு சாறை வாங்கி ஐஸ் போட்டு குடிக்கிறோம்ல, அதுபோல் நம்மளுடைய வாழ்க்கையை எளிமையாப்பதுக்காக எளிமையாக்கிறதுக்காக தான் அவரையே தந்தார். அப்போது நம்ம கடித்து சாப்பிட்ற கரும்பு எவ்வளோ கஷ்டமானதாக இருக்கும் ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள். டெய்லி ஸ்ட்ரெஸ்ஸு தான் நம்ம ஓனரானா. ஆனால் ஏசப்பா ஓனர் ஆக்கிட்டா அவர் அவர் கொடுக்கின்ற அந்த கரும்பு சாறு போன்ற மென்மையான ஒன்றுமே இருக்காது. ஜஸ்ட்டு அவர் மேலே எல்லா பாரத்தை போட்டு அவர் வார்த்தையின்படி எப்போதும் வேதத்தில் தியானமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்மளை உருவாக்கி கொண்டு அவர் மூலியமாக நாம் பெற்று கொண்டிருக்கிற ஜூஸ் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்களேன். கரும்பு சாறு அடடடா போயிட்டு ஒரு பத்து ரூபா கொடுத்துட்டோம்னா ஜம்முன்னு சார் ஐஸா வித்தவுட் ஐஸானுங்க, வித்தவுட் ஐஸு இல்லை ஐஸுன்னா அழகாக போட்டு ஆற்றி பக்கா. இப்போலாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு அந்த மிஷின் வந்துச்சு, ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஜஸ்ட்டு நிற்கிற டைம் தான் வாங்கி கொடு. அதுபோல் நம்மளுடைய ஓனராக கர்த்தரை ஆக்குவோமே ஆனால் அவர் மீ அவர் நமக்காக சிலுவையில் அரித்து மரித்து அடக்கப்பட்டு பாதாளத்தில் இருக்கிற காரணத்தினால், நமக்காக உயிர்த்து இருந்ததினால் அவர் மேலே பாரத்தை போட்டால் ரொம்ப சந்தோஷமாக அவருடைய வார்த்தையின்படி நம்ம வாழ தொடங்குவோமே ஆனால், அவர் வார்த்தையின்படி வாழ தொடங்குனாதான் அந்த கரும்பு ஜூஸை நம்ம கைக்கு வரும். அது போன்ற ஒரு சந்தோஷத்தோடு நம்மளுடைய வாழ்க்கையை சங்கீதம் இருபத்தி நாலு ஒன்று, பூமியை அதை நிறைவும் உலகம் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடைய, ஏனெனில் அவரே அதை கடலுக்கு அஸ்திபாரப்படுத்தி அதை நதிகளுக்கு மேலாக ஆக்கினார். அதனால் கர்த்தரை ஓனராக்குங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க. கர்த்தரை ஓனர் இல்லாமல் நீங்கள் ஓனராக இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டம்தான், அதை தவிர வேறு எதுவுமே இருக்காது. கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், கர்த்தரே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பூமியும் அது நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையவை, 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 கர்த்தருடையவை. கர்த்தரே ஓனர். சொல்லுங்க, கர்த்தரே ஓனர், கர்த்தரே என் ஓனர், கர்த்தரே என் ஓனர், கர்த்தரே என் ஓனர். ஆமேன், ஆமேன்.